இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளை கர்த்தர் காண செய்த கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் ஒரு புதிய ஆண்டுல பிரவேசிக்க செய்திருக்கிறார். இந்த ஆண்டுல நம்ம நல்ல சந்தோஷமா வாழணும், எல்லாம் நல்லதா நடக்கணும்னு எப்பவுமே எல்லாமே எதிர்பார்ப்பாங்க, தப்பு இல்லை. இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைய இருக்குது. உங்களுக்கு போன ஆண்டு வாக்குத்தத்தம் கொடுத்துருப்பாங்க, இந்த ஆண்டு வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தங்க எப்பவுமே ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுக்குறார். இதுல எசேக்கியேல் 36:36 கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை நிர்மூலம் பண்ணுமாக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றியுள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். கர்த்தர் சொல்றார், நான் தான் இதை சொன்னேன், நான் இதை செய்வேன்றார். யாருக்கு சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் ஜனங்கள்லாம் அவங்க கர்த்தருக்கு மீறி தப்பு பாவங்க செய்ததுனால கர்த்தர் கோவப்பட்டு அவங்கள இந்த புறஜாதிகள் மத்தியிலாம் செய்தாருன்னா பாபிலோன்ல அடிமைகளா விற்று போட்டார். பாபிலோன்கார் இஸ்ரேல் ஜனங்களை பிடிச்சுன்னு போயிட்டாங்க அடிமைகளா. ஆனா கர்த்தர் அப்படியே விடல. இப்படி கோவப்பட்டு சொன்னாலும் அவங்ககிட்ட கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நான் நிர்மூலமானவர்களெல்லாம் கட்டுவேன், பாழார்ந்தெல்லாம் பயிர் நிலமாக்குவேன் என்ன சொல்றாரு. இது யார் சொல்லுவாங்கன்னா, சுற்றியுள்ள மீதியம், அதாவது புறஜாதி ஜனங்க இதை அறிக்கையிடுவாங்கன்னு சொல்றாரு. ஆனா ஜனங்களுக்கு நம்பவே முடியல, இது உண்மையா நடக்குமா நடக்காதான்னா, இல்ல இல்ல நான் தானே சொன்னேன், நான் கண்டிப்பா அதை செய்வேன்றார். இதெல்லாம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுக்குறாரு, அந்த வாக்குத்தத்தத்தை கண்டிப்பா நிறைவேற்றுவார். மனுஷர் தான் என்ன பண்ணுவாங்க, இதை செய்யறேன் நான் கொடுக்குறேன் அப்படி சொல்லுவாங்களோ ஒழிய செய்ய மாட்டாங்க. ஆனா வாக்குத்தத்தங்கள் நிறைவேற்றுறது நம்ம ஆண்டவருக்கு தான் உரியது. அதுதான் அவர் வசனங்க பாருங்க, அவரே சொல்றாரு எண்ணாகம 23:19 பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. பாருங்க, அவரே சொல்றாரு, நான் என்ன மனுஷனா? மனுஷன் தான் பொய் சொல்லுவான், நான் இப்போ மனுஷன் இல்லை, நான் பொய் சொல்ல ஒரு மனுஷன் இல்லை, நான் ஒரு தேவன். அதனால பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் ஒரு மனுபுத்திரனும் இல்லை, மனமும் மாற மாட்டாரு, பொய்யும் சொல்ல மாட்டாரு, அவர் சொன்னா கண்டிப்பா நிறைவேற்றுவார். அதனால நீங்க யோசிக்கலாம், எனக்கு ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது, எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியல, இது நடக்குமான்னு எனக்கு டவுட் ஆகுதுன்னு ஜனங்க எல்லாம் நினைக்கிறாங்க. ஏன் நீங்க நினைக்கிறீங்க இப்போ முதல்ல? அதனால தான் கர்த்தர் உங்களோட பேசுறாரு. நான் சொன்னா நான் கண்டிப்பா செய்வேன், நான் என்ன மனுஷனா, நான் மனம் மாற மாட்டேன், நான் சொன்ன வாக்கு கண்டிப்பா நிறைவேற்றுவேன்னு கர்த்தர் சொல்றார். அப்போ இதுதான் வந்து இந்த எண்ணாகமத்துல கர்த்தர் சொல்லுகிறார். இது வந்து இந்த வாக்கு நம்மள நிறைவேறணும்னா, வாக்கு தத்தம் நமக்குள்ள நிறைவேறணும்னா நம்ம என்ன செய்யணும்னா, இந்த வாக்கு என்ன செய்யணும்? நம்பணும். முதல்ல வாக்கை நம்பணும். இது மனுஷன் சொல்ல, இது கர்த்தர் சொன்னாரு, கர்த்தர் நிறைவேற்றுவார். சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, இது ஒண்ணுமே நடக்காது, இது நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லைன்ற மாதிரி சூழ்நிலை இருக்கும். சூழ்நிலையே பார்க்காதீங்க, சொன்ன ஆண்டவரை பாருங்க. அவர் சொன்னா கண்டிப்பா செய்வார். அவர் என்ன சொல்றாரு? நான் செய்வேன், அது பாழா நிலமா இருந்தாலும் பயிர் நிலமாக்கிடுவேன் நானு கர்த்தர் சொல்றார். அந்த நான் பழைய ஏற்பாட்டு காலத்துலலாம் கூட எல்லாம் என்ன பண்ணாங்க, கர்த்தர் பிள்ளைங்க அப்படியே வாக்குத்தத்தை பிடிச்சி பிடிச்சி ஜெபம் பண்ணாங்க. இப்ப நம்ம வாழ்க்கையில கர்த்தருடைய வாக்குங்கள்லாம் நிறைவேற்றணும்னு சொன்னா நம்ம என்ன பண்ண, நம்ம கூட அந்த மாதிரி வாக்கை என்ன பண்ண, நம்பி வாக்கை நம்பி நம்ம என்ன பண்ணோம், வாக்கை உரிமை பாராட்டி கேட்குமானா கண்டிப்பா கர்த்தர் செய்வார். பாருங்க, இந்த யாக்கோபுன்ற ஒரு தேவன மனுஷன்தான். இது ஆதியாகமம் 32:9 பின்பு யாக்கோபு என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கு உன் இனத்தாரிடத்துக்கு திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லி இருக்கிற கர்த்தாவே. என்ன சொல்றாருன்னா, யாக்கோபுக்கு வந்து அவங்க அண்ணனை ஆசீர்வாதத்தை ஏமாத்தி வாங்கிட்டான். அதெல்லாம் அண்ணன் சாவடிச்சிடறேன்னு சொன்னான். அதனால அவங்க அம்மா சொன்னாங்க, நீ போயிடு, மாமா வீட்டுக்கு போயிடு. அவர் போயிட்டார். போகும்போது என்ன சொல்றாருன்னா, போனாரு, அவங்க மாமா வீடு யாரு ஒரு ஒன்றுமே பார்த்ததுல இது வரலாம். ஆனாலும் போனாரு. கர்த்தர் உனக்கு சொன்னதை நிறைவேற்றிவிடும், கைவிட மாட்டேன்னு சொன்னார், வாக்கு கொடுத்தாரு. அதே மாதிரி போனாரு, அங்கே தங்கினாரு. 20 வருஷம் அங்கேயே தங்கிட்டார். அங்கேயே ரெண்டு மனைவிகளை கல்யாணம் பண்ணாரு, பிள்ளைங்கெல்லாம் பிறந்துச்சு, எல்லாம் நடந்துச்சு. கஷ்டப்பட்டு 20 வருஷம் அங்கே இருந்தார். கர்த்தர் சொன்னார் யாக்கோபு கிட்ட, நீ போ, தாப்பன் வீட்டுக்கு போன்னு சொல்றாரு. சரின்னு எல்லாம் மூட்டை கட்டிக்கின்னு எல்லாம் மனைவி பிள்ளைங்க நல்ல சொத்து சம்பாதிச்சிட்டாரு. ஒரே ஒரு கோலோட போனாரு, 2 பரிவாரத்தோட வராரு. இந்த எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு அவங்க அப்பா வீட்டுக்கு வராரு, வந்துட்டார். கிட்ட வராரு. அண்ணனுக்கு ஆள் விட்டு அனுப்பிச்சா, அதை வரேன் நான் வரேன், 400 பேரோட வரேன்னு சொல்லி அனுப்புறாரு. ரொம்ப பயந்துட்டாரு. அம்மா நான் சாவடிச்சிட்றேன்ட்டாரே, கொண்டுடுவேன்னாரே, இப்போ என்ன பண்ணுவார் தெரியலையே, மனைவிங்க பிள்ளைங்க சொத்து ஆஸ்தியெல்லாம் என்ன பண்ண தெரியல, பயந்துட்டார். அப்போ கர்த்தர்ட்ட அவர் ஜெபம் பண்ணும்போது இந்த ஜெபத்தை பண்றாரு. அப்போதான் சொல்றாரு, நீங்க வந்து ஆபிரகாம் தேவனும் என் ஈசாக்கின் தேவன், நீங்க தான் எனக்கு சொன்னீங்க, தாப்ப வீட்டுக்கு நீ போ, நான் நன்மை செய்வேன், உனக்கு நன்மை செய்வேன்னு என்னோட சொன்னீங்களே கர்த்தாவே. பாருங்க, அந்த வாக்குத்தத்தை சொல்லி கேட்கிறார். இப்போ நம்ம பிள்ளைங்க கிட்ட என்ன கேட்பாங்க, இது வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிடுவோம். வாங்கி கொண்டாந்து கொடுக்கலன்னா பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, சொன்னீங்களே டேடி, சொன்னீங்களே மம்மி, கொடுத்தீங்களா சொல்லி திருப்பி திருப்பி நம்ம தள்ளடிக்கிற மாதிரி கேட்பாங்க பசங்க.
இதுதான் நம்ம கூட கர்த்தர்ட்ட கேட்கணும். நீங்க தானேப்பா சொன்னீங்க, இந்த வாக்கு நீங்க தானே சொன்னீங்க, நீ ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், என்னுடைய தேவன், உங்க அப்பா வீட்டுக்கு போன்னு சொன்னீங்களே என்ன சொல்றாரு. இப்ப சொல்லும் போது என்ன நடக்குதுன்னா, இன்னொரு வார்த்தை கூட சொல்றாரு 12ஆம் வசனத்துல, தேவரீரோ நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சந்ததி எண்ணி முடியாத கடற்கரை மணலை போல மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே என்றார். நீங்க தானே சொன்னீங்க, நாங்க பெருக பண்ணுவேன், கடற்கரை மணலை போல உன் சந்ததி பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்களே, எங்க அண்ணன் வந்து என்ன நான் எங்க குடும்ப ஃபேமிலியை நாசம் பண்ணிட்டேன் எப்படின்றது பயந்தான் சொல்றாரு. ஓ, வாக்குகளை நிறைவேற்ற, வாக்கு சொன்ன ஆண்டவர் கண்டிப்பா நிறைவேற்றுவார். நம்ம கூட என்ன செய்யணும், அந்த மாதிரி கேட்கணும். அதே மாதிரி கேட்டாரு. இப்போ இரவெல்லாம் ஜெபம் பண்ணாரு. பேர் என்னன்னு கேட்டாரு. அவரு பேர் வந்து யாக்கோபு பண்ணாருன்னா எத்தனை ஏமாத்துறன்னு அர்த்தம். சரி, உன் பேர் இஸ்ரவேலா மாத்திரன்னு மாத்திட்டாரு. அப்புறம் அவர் ஆசீர்வாதத்தால் ஒழிய விடமாட்டேன்னா ஆசீர்வாதத்தை கொடுத்து, என்ன ஆசீர்வாதம்? அண்ணனோடு ஒப்புரவாகும், 20 வருஷமா இருந்த பகை போனோம் சொல்லி ஜெபம் பண்ணாரு. வாக்குத்தத்தை சொல்லி ஜெபம் பண்ணதுனால அவங்க அண்ணன் வந்து சமாதானமாயி 2 பேரும் கட்டி பிடிச்சி அழுது எல்லாம் ஒப்புரவாயிட்டாங்க. பாருங்க, நமக்கு கூட ஏதாவது ஒரு கஷ்டம், துன்பம், பிரச்சனை வரும்போது எங்க ஓடலாம், யார்கிட்ட ஓடலாம்? அதனாலலாம் ஃபோனில் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இப்போ நம்ம ஃபோனுக்கு இதுவாக உடனே ஃபோன் தான் பண்றோம். யார்கிட்ட ஃபோன் பண்ணலாம், யாருக்கு பண்ணலாம், எப்படி பண்ணலாம், யாருக்கு சொல்லலாம், இப்படி யோசிக்கவே யோசிக்காது. ஃபோன் இருந்தால் இருக்கட்டும், ஃபோனை நம்பி ஃபோனை வச்சு ஆளுங்கிட்ட பேசாதீங்க, மனுஷன்கிட்ட கேட்காதீங்க. நீங்க செய்ய வேண்டியது கர்த்தரை கேட்கணும். கர்த்தர்ட்ட எப்படி கேட்கணும்? வாக்குத்தத்தை உரிமை பாராட்டி கேட்கணும். அப்போ கர்த்தர் என்ன பண்ணுவார்? கண்டிப்பா நம்ம காரியங்களை கர்த்தரே கண்டிப்பா செய்வார். அது மட்டும் இன்னொரு விஷயம்னா, கர்த்தர் சொன்னா கண்டிப்பா செய்வார். யோபு சொல்றாரு, யோபு 42:2 தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்று அறிந்திருக்கிறேன். சகலத்தையும் செய்ய வல்லவர். மனுஷன்னா செய்யறேன்னு சொல்லுவாங்க, அப்புறம் அவங்களால செய்ய முடியாது போயிடும். சொன்னா செய்யறேன்னு சொன்னேன், இப்ப என்னால முடியலன்றவங்க நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, தான் மனுஷன். ஆனா கர்த்தர் அப்படி இல்லை. கண்டிப்பா நீ நீ சகலத்தையும் செய்ய வல்லவர். நீ செய்யணும்னு நினைச்சா தடை செய்யறதுக்கு யாராலும் முடியாது. அப்போ கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவர் நம்முடைய தேவன். இதை நம்ம நம்பணும், வாக்கத்தை பிடித்து ஜெபிக்கணும்னு கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அதே மாதிரி நம்ம யோசேப்பு கூட இருந்தார். யோசேப்பு, ஆபிரகாமு, ஈசாக்கு, யாக்கோபு, யாக்கோபு மகன் யோசேப்பு. அவரு மேல கர்த்தருடைய கிருபை இருந்துச்சு. அவர் சின்ன பிள்ளையா இருந்தப்போ அவங்க 12 அண்ணன் தம்பிங்கள்ல, அதுல இந்த யோசேப்பு சின்ன வயதா இருக்கும்போது கர்த்தர் சொன்னாரு, நான் வந்து உன்னுடைய கனவெல்லாம் கண்டார். அவர் கனவு கண்டு என்ன சொன்னார்னா, எல்லாம் நீங்க நட்சத்திரம் சூரியன்லாம் உன்னை வணங்கும், சொல்லிட்டு ஒரு ஒண்ணு. இன்னொன்னு, அரிக்கட்டுங்கெல்லாம் கட்டி கட்டி அறுவடை செய்து கட்டி வச்சிருக்குது. எல்லாருடைய அரிக்கட்டிலும் மூ அரிக்கட்டை வணங்குற மாதிரி கனவு கண்டான்னு போய் அவங்க கூட சொல்லிட்டாரு. அவர் கனவு கண்டது மெய்தான், அதை தான் சொன்னாரு. ஆனா அவங்களுக்கு பொறாமாயிட்டு அவரை பிடிச்சி சாப்பாடு எடுத்து போய் கொடுக்க போனா ஆடு மேய்க்கிற இடத்துல அந்த அவன் துணியை கழட்டி போட்டு அவனை குழியில போட்டு எடுத்து வித்தே போட்டாங்க. அப்படி வித்து போட்டப்போ என்ன ஆயிடுச்சுனாக்கா, அவன் வந்து ஒரு நாளும் கத்தரை முறுமுறுக்கவே இல்லை. ஏன் ஆண்டவரே நான் என்ன தப்பு செய்தேன், எனக்கே இந்த மாதிரி எங்க அண்ணன் தம்பி பண்ணாங்கன்னு நினைக்கவே இல்லை. என்னன்னா இந்த யோசேப்போட கத்தர் இருந்தாரு, கத்தரோடு யோசேப்பு இருந்தாரு. இவர் கண்டிப்பா அந்த வசனங்கள் அவர் என்ன பண்ணிருப்பாருன்னா, கத்தரோட தொடர்பு இருந்தார், கத்தரோட பேசினார், உறவு இருந்து. கத்தரோட உறவு வேற, உறவாடுறது வேற. கத்தர் உறவாடினார். யார் கூட? யோசேப்பு கத்தரோட உறவாடினான். அதனால அவனுக்கு அவ்வளோ பிரச்சனைங்க வந்தாலும் செய்யற காரியங்கள்லாம் கத்தரை வாய்க்க செய்தாரு. கடைசியில ஜெயில கூட போட்டாங்க. என்னென்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியல. அந்த ஜெயிலிருந்தே கத்தர் தூக்கி எட்டுன்னு போய் அந்த பார்வோனுடைய அரண்மனையில பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்துல உயர்த்திட்டார். பாருங்க, நீங்க கூட சோர்ந்தே போகாதீங்க, சூழ்நிலையை பார்க்காதீங்க. என் சூழல் இப்படி இருக்குதே, இது என்னமாய் முடியும், நான் ஜெபம் பண்ணினா பிரயோஜனம், பைபிள் படிச்சுன்னா பிரயோஜனம், கத்தரை நம்பினா போய் சொல்லவே சொல்லாதீங்க. சிலர் எடுத்ததும் இந்த வார்த்தை தான் சொல்றாங்க. இது மாதிரி சொல்லல யோசேப்பா தான் அவனுக்கு ஆசீர்வாதம். முறுமுறுக்கவே இல்லை. ஏன் ஆண்டவரை நான் தப்பு செய்யல, நான் என்ன பண்ணேன் கேட்கவே இல்லை. கேட்காத கத்தரோட உறவாடினா நல்லா. இந்த கத்தரோட உறவாடினதுனால அந்த வாக்கு கொடுத்த ஆண்டவர் கத்தர் என்ன பண்றாருன்னா அந்த வாக்கை நிறைவேற்றினார். ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ள நடத்தினார். அதனால கத்தர் ஒரு காலம் வாக்கு கொடுத்து மாறவே மாட்டார். இன்னொரு காரியம் பாருங்க, இந்த சாமுவேல் இருந்தார். சின்ன பிள்ளையா இருந்தப்ப கத்தரு அவங்க அம்மா பிள்ளையெல்லாம் வந்து ஜெபம் பண்ணப்ப கத்தர் பிள்ளைய கொடுத்தாரு. என் பிள்ளைய கொடுத்தா, அந்த பிள்ளைய கொடுத்தா, ஆண் பிள்ளை கொடுத்தா ஊழித்துக்கணும், ஊழித்து கட்டி விட்டாங்க பால் மறந்ததும். அந்த சின்ன வயசா வளரும் போதே கத்தர் அந்த சாமுவேலோட கத்தர் பேசினார். அந்த ஏலி தாத்தா ஆசாரியா அவங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் கூட பயங்கரமான பாவம் செய்தாங்க. அதனால கத்தர் என்ன பண்ணாரு, அவங்க கிட்ட யார்ட்டுமே பேசல. கத்தர் யார்கிட்ட பேசினார்னா இந்த சின்ன சாமுவேல்கிட்ட தான் சின்ன வயசுல பேசினார். வயசு வரம்பெல்லாம் கத்தர் பார்க்க மாட்டார். நீங்க கத்தரை நேசிக்கிறீங்களா? கத்தரோடு இருக்கிறீங்களா? கத்தரை நம்புறீங்களா? கத்தரை வாக்குகள் நம்புறீங்களா? இதுதான் கத்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறாரு. அந்த மாதிரி அவர் சின்ன சாமுவேல் சின்ன வயதுல கத்தர் பணிவிடை செய்தாராம். அப்படி செய்ததுனால நடக்க போகிற காரியங்கள் எல்லாம் சாமுவேலுக்கு என்ன பண்ணாரு, மொத்தமே வெளிப்படுத்தி பேசிட்டார். பேசின உடனே என்னன்னு கேட்கிறாரு அந்த ஏலி தாத்தா. பயந்தார் சொல்றதுக்கு. ஆனா சொல்லுன்னு சொல்லிட்டார். பாருங்க, அந்த சொன்ன வாக்கு, சின்ன வயசுல சொன்ன வாக்கு எல்லாமே கர்த்தர் நிறைவேற்றினார். அந்த வசனம் தான், சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனுடனே கூட இருந்தார், அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றையும் தரையில் விழுந்து போக விடவில்லை.
இது வந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒன்று கர்த்தரை நம்பணும், அடுத்தது கர்த்தருடைய வாக்குகளை நம்பணும். அது மட்டும் இல்லை, முறுமுறுக்க கூடாது. கர்த்தரோடு என்ன பண்ணணும்? கர்த்தரோடு உறவாடணும், கர்த்தரோடு ஐக்கியமா இருக்கணும். அது மட்டும் இல்லை, அவன் என்ன பண்ணார் பாருங்க, கர்த்தர் அவனோட கூட இருந்தார். நம்ம கூட கர்த்தர் இருக்கும்போது கண்டிப்பா நம்ம கொடுக்குற எல்லா வாக்கையும் அற்புதமா நிறைவேற்றுவார். சூழ்நிலை பார்க்காதீங்க, கர்த்தரை பாருங்க. உங்க கஷ்டம் என்ன வந்தா கர்த்தரை மட்டும் பாருங்க, சூழ்நிலை பார்க்காதீங்க, மனுஷரை பார்க்காதீங்க. கர்த்தர் கண்டிப்பா உங்க காரியங்கள் எல்லாம் நிறைவாக்குவார். இந்த புதிய ஆண்டை உங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதம் மாற்றி தருவார். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிறதான பரமபிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி துதிக்கிற ஐயா. இந்த வசனத்தை கேட்கிற அநேகர் ஒரு கர்த்தாவே ஏதோ ஒரு கலக்கத்துல இருக்கிறாங்கப்பா, இந்த காரியம் நடக்குமா, என்ன நிலைமை எப்படி இருக்குன்னு அப்படி கலங்குறாங்கப்பா. அவங்கள பார்த்தா நீங்க பேசுறீங்கப்பா. ஆண்டவரே, நீங்க உண்மையுள்ள தேவன், ஆண்டவர் வாக்கு மாறாத தேவன், நான் சொன்னேன் நானே செய்வேன் என்று சொல்லுகிற தேவன் அப்பா, நீங்க கொடுத்த வாக்குத்தத்தை நீங்க செய்யுங்க. அதற்காக ஸ்தோத்திரிக்கிற ஐயா. வாக்கை நம்பி, வாக்கு வசனத்தை நம்பி, வாக்குறுதியை பற்றி கொண்டு ஜெபிக்க ஆண்டவரே. அது மட்டும் இல்லை, உமக்கு பிரியமா அவரு உம்மோடு கூட வாழும்போது நீங்க எல்லா காரியத்தையும் பார்த்து கொடுத்த வாக்குத்தத்தை அத்தனையும் நிறைவேற்றுங்க. நான் நம்ப முடியாத அளவுக்கு ஆண்டவரே வாக்கை நிறைவேற்றி ஆசீர்வதித்த தேவன். இந்த வசனம் கேட்கிற ஒவ்வொருவரோட பேசுங்க, ஒவ்வொருவரோட ஆசீர்வதிங்க. சூழ்நிலை முற்றிலுமா மாற்றி, கஷ்டம், கடன், பிரச்சனை, வியாதி, வேதனை எல்லாவற்றையும் மாற்றி ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை அமைத்து தாங்க. அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நாங்க தாழ்த்துறோங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.